குழந்தைகளை வந்து அப்படியே விட்டு போகிறது மாதிரி காட்டிருக்கீங்க அது உண்மையாக நடக்குதா இல்லை அதாவது அது வந்து ஒரு இடத்துக்கான அதில் மட்டும் நடக்கிற ப்ராப்ளம் இல்லை அதாவது குழந்தைகள் வந்து இப்போது குப்பைத்தொட்டியில் இருக்கிற மாதிரியான ஒரு சில நியூஸ் நமக்கு கேட்குறோம் அது கோவிட் டைம் கூட ஒரு சில நியூஸ் அந்த மாதிரி நடந்தது அது ஒரு ஏரியா ஸ்பெசிஃபிக்லாம் கிடையாது பிரச்சனைகள் எல்லா இடத்துலையும் தான் இருக்குது அது ஒரு இடத்த பொறுத்து மட்டும் கிடையாது அது தென்செனியில் மட்டும்தான் நடக்குது அப்படி சொல்ல வரல இந்த இடத்துல இந்த கதைக்கு அது தேவைப்பட்டுச்சு ஆக்சுவலாக என்னென்ன நீங்கள் பார்த்தீங்கன்னா அது மாதிரி இருக்கிற ஆளுங்க தான் வந்து குழந்தைங்களை வந்து இது மாதிரி குப்பில் தொற்று போகுது ஆனால் ஒரு சில இடத்துல மட்டும்தான் அடித்தட்டு மக்கள் பண்றாங்க அது கூட வந்து போலீஸ் ரிகரி பண்ணி கொடுத்துட்றாங்க சரிங்களா ஆனால் தென்சென்னையில் நடக்கிற தென்செனையில் பணக்கார வீட்டில் இருக்கிற நடக்கிற விஷயத்த வந்து போலீஸ் மறைக்கிறாங்கன்னு சொல்லிட்டு ஒரு விஷயம் காட்டுறீங்க அது உண்மையா இல்லை அது அந்த குழந்தை பற்றி வர்றதுல போலீஸ் என்கொயரி இதில் காமிக்கல நம்ம ஆனால் வந்து ஒரு ஸ்பெசிஃபிக்கான சிட்டி ஆமாம் இல்லை இல்லை அது கம்ப்ளைண்ட் போக வேணாம்னு நினைக்கிறது அந்த ஒரு ஒரு பயந்து வாழ்கிற ஒரு சுச்சுவேஷன்ல தான் அந்த மேல் ஃபீமேல் கேரக்டர் இருக்காங்க எதுக்கு ஒரு கம்ப்ளைண்ட் நம்மளே நம்ம சமாளிச்சுக்கலாமா அப்படின்ற ஒரு இதுல தான் பார்க்குறாங்க அது கை மீறி போகும்போது தான் குழந்தைகள காப்பதில் இதுமாதிரி குழந்தை போது கண்டிப்பாக வந்து கம்ப்ளைண்ட் கேட்பாங்க இதுதான் ரீசன் சரிங்களா டாக்டரா இருந்தா அப்போ அது போய் விட்டுடலாமா ஏன்னா அதை நீங்கள் அனலைஸ் பண்ணலையா பண்ண மாட்டீங்களா பண்ணோம் சார் பண்ணோம் இப்போ இதில் அவங்க பர்சனல் ஃபேவராக கேட்குறதா தான் நம்ம சொல்லியிருக்கோம் இன்னொன்று அந்த மேனேஜர் வந்து சொல்கிறாங்க இல்லைங்களா இந்த ஆசிரமத்துக்காக நீ எவ்வளோ பண்ணியிருக்க அதுக்காக நான் உனக்கு ஒரு ஃபேவராக இது பண்ணுறேன் பர்ஸ்னல் ஃபேவராக தான் பண்ணுறோம் அப்படி தான் சொல்கிறாங்க நீங்களே வந்து பார்த்தீங்கன்னா இந்த படத்தில் ஃபஸ்ட் டைம் பண்ணியிருக்கீங்க அந்த டேரக்ட் பண்ணிவிட்டு அந்த மெயின் லீடும் பண்ணிட்டீங்க ஏன் கண்டென்ட் வந்து டிஃப்ரெண்ட்டாக இருந்துச்சு ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் வாழ்த்துக்கள் ஏன் வந்து மற்ற ஆக்டர்ஸ் யாரையும் அப்ரோச் பண்ணிக்கலாம் இல்லை நீங்களே நடிக்கணுன்றதுக்காக தான் இந்த படமே எடுத்துருக்கீங்களா இல்லை இல்லை அப்படி இல்லை இன்னும் நம்மளை விட பெட்டராக எக்ஸிக்யூட் பண்ணக்கூடியவங்க இருக்காங்களா அந்த மாதிரியான ஒரு ஆப்ஷன் யோசித்தோம் அண்ட் ஒரு சில ஆர்டிஸ்ட்டும் ரீச் பண்ண ட்ரை பண்ணோம் ஆனால் நம்ம எனக்கு பர்சனலி ஃபிலிம் மேக்கிங் எக்ஸ்பீரியன்சஸ் இல்லை அண்ட் அதனால் வந்து மேபி அவங்க அந்த ரீசனுக்காக எடுக்காமல் போனால் நான் அது ப்ரூவ் பண்ணுறதுக்கு என்கிட்ட ஒரு கண்டென்ட் இல்லை அது ஒரு வேளை நான் எக்ஸ்போஸ் பண்ணியிருந்தா இல்லை அதுவும் பெட்டர் மேக்கிங் இப்போ ஆல்ரெடி எனக்கு ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குது அதனால வந்து காமிச்சு ஒரு விசிட்டிங் கார்டாக காமிச்சு கேட்டிருந்தா மேபி இன்னொரு பெட்டர் ஆக்டர்ஸ் கூட கிடச்சிட்ருப்பாங்க ஆனால் அதுக்கான வாய்ப்பு கிடைக்கல அந்த நேரத்துக்கு என்னோட மேக்கிங் எக் இன் எக்ஸ்பீரியன்ஸ் தான் அது ஒன் ஆஃப் த ரீசனாக இருந்துச்சு சரி அப்ரோச் பண்ணோம் ஆனால் யாரெல்லாம் அப்ரோச் பண்ணீங்க தெரியல இந்த இந்த இடத்துல அதை பற்றி பேசுறது கரெக்டாக இருக்குமான்னு எனக்கு தெரியல அதனால இப்போ வேணாம் தேங்க்யூ சார் நீங்கள் அவர் கேட்ட கேள்வியோட தொடர்ச்சியும் நீங்கள் மற்ற எல்லாருக்கும் வேலை வாங்கியிருந்தது பிரமாதமாக இருந்தது ஓகே சார் உங்கள் வேலை டைரக்ஷன் ப்ரொடக்ஷன் எல்லாம் இருந்ததுனால கொஞ்சம் இன்னும் பெட்டராக பண்ணிருக்கலாமான்னு நீங்கள் பார்த்து ஃபீல் பண்ணிக்கலாம் கண்டிப்பாக சார் கண்டிப்பாக இப்போ இருக்கிற எக்ஸ்பீரியன்ஸ் வந்து நான் வேலையை ஸ்டார்ட் பண்ணும்போது இல்லை இல்லைங்களா அன்னைக்கு வந்து மிகப்பெரிய ஒரு டாஸ்காக இருந்தது அந்த வேலையை ஸ்டார்ட் பண்ணணுன்றதுதான் இருந்துச்சு அதை என்னால் ஸ்டார்ட் பண்ண முடிஞ்சதே அது ஒரு பெரிய அச்சீவ்மெண்ட்டாக இருந்தது அந்த பாயிண்ட் ஆஃப் டைமில் இப்போ பார்க்கும்போது கண்டிப்பாக அது இன்னும் பெட்டராக பண்ணியிருக்கலாம் இன்னும் நிறைய லேர்ன் பண்ணிக்கலாமோ இன்னும் நிறைய ப்ரிப்ரேஷன்ஸ் பண்ணியிருக்கலாமோ அப்படின்ற இது தோணுச்சு கண்டிப்பாக அடுத்தடுத்த இடங்களில் இதை வந்து லேர்ன் பண்ணி பெட்டர் பண்ண ட்ரை பண்ணுறேன் படத்து படத்துக்கு பேர் தென் சென்னை இங்கிலீஷில் படிக்கிறப்போ தென் சென்னை அப்படின்ற மாதிரி இருக்குல்ல இது இப்படிலாம் இது வரைக்கும் சென்னையில் நடந்த மாதிரி தெரியல இதுக்கப்புறம் அப்படி நடக்குங்கிறத யூகிச்சு தான் அப்படி படம் எடுத்துருக்கீங்களோ இது ஒரு கற்பனை கதை தான் வேற ஒன்றும் இல்லை தென் சென்னை இங்கிலீஷ்ல நீங்க தென் சென்னை இல்லைங்களா அதுக்கும் இதே ஸ்பெல் தான் பண்ணிருப்பாங்க நீங்க கொடுத்துருக்கீங்க ஆக்சுவலா லீடு பண்ணியிருக்கிற ரியா வந்து தமிழ் முழுக்க முழுக்க உங்களுக்கு வாழ்த்துக்கள் ஏன்னா மோஸ்ட்லி இப்போ வர ரீசன் படங்கள் நம்ம எல்லாருமே பாக்குறோம் நார்த் சைட்ல தான் வந்து ஃபீமேல் லீடு எடுக்கிறாங்க பட் தமிழ் சைட்ல இருந்து எடுத்துக்கும் போது பாராட்டக்கூடிய விஷயம் அண்ட் ஏன் அவங்களுக்கு சூஸ் பண்ணீங்க பிகாஸ் மாடல்ன்ற ஒரு ரீசனுக்காகவா இல்லை இல்லை அப்படி ஃபர்ஸ்ட் அதான் இப்போ நம்ம சொல்லிட்டு இருக்கும்போது ஆர்டிஸ்ட் எல்லாமே நம்ம தேடணும் சூட்டபிள் ஆர்டிஸ்ட் அந்த ஒரு பாயிண்ட்டும் யோசிச்சுட்டே இருந்தோம் இவங்களோட தமிழ் உச்சரிப்பு பார்த்தோம் அது ஒரு பாயிண்ட்டு இன்னொன்று இவங்களுக்கு வந்து ஃபோட்டோஜெனிக் ஃபேஸாக இருக்கிற மாதிரியான அந்த ஒரு இது பாயிண்ட் இருந்ததுனால தான் நம்ம மெயினாக யோசித்தோம் ஆடிஷன் இப்போ ட்ரை பண்ணும்போது இப்போது எல்லாருமே ஒரே டைம்ல தான் ஆடிஷன் பண்ணாங்க லைக் வட்சன் அண்ட் வட்சன் அண்ட் ரியா சுமா மேம் இவங்க எல்லாமே ஆடிஷன் பண்ணிட்டு இன்ஃபேக்ட் ரிஹர்சல்ஸ் பண்ணோம் அண்ட் அது எல்லாமே வந்து ஒரு டீமாக அப்படியே ஃபார்ம் ஆக ஆரம்பிச்சு ஸோ அதுலேருந்தே வந்து இட்ஸ் கெட் கோயிங் அந்த மாதிரி வில்

ஒரு வெரி குட் பர்ஃபார்மர் அது நீங்கள் மறக்க முடியாது இல்லைங்களா வட்சன் அவங்க பண்ணியிருக்கிற ரோல் ஆனால் அவரோட இன்ட்ரொடக்ஷன் பார்த்தீங்கன்னா கதையில் அரை மணி நேரத்துக்கு அப்புறம் வருது மோஸ்ட்லி ரைட்டிங் அப்போவே படித்தது எல்லாமே எப்படின்னா அனாலிசிஸ் தான் இது பண்ணும்போது என்ன எல்லா கேரக்டர்ஸையும் முடிஞ்ச அளவு ஃபஸ்ட் அரை மணி நேரத்துக்கு முன்னாடியே இன்ட்ரடியூஸ் பண்ணுங்க அப்படிதான் சொல்லுவாங்க ஆனால் அவங்க வர்றதே வந்து லேட்டாக தான் வராங்க ஸோ ஆடியன்ஸ் மைண்டில் ரெஜிஸ்டர் ஆகிறதுக்கு ஒரு பேங்கோட இருக்கணும்ன்ற அந்த தான் வந்து யோசிச்சோம் ரெஜிஸ்டர் ஆகிற மாதிரி நேம் வைக்கணும்னு யோசிக்கும் போது நேம் ஆக்சுவலி ஒர்க் ஆகறத விட இனிஷியல்ஸ் வந்து நல்லா ஒர்க் ஆகும் அந்த விதத்துல வந்து ஜேகே எஸ்கே இந்த மாதிரியான இது பார்த்தோம் ஆர்ஜே விஜே இது எல்லாமே வந்து நம்ம அனலைஸ் பண்ணது தான் அதுல வந்து இப்போ எஸ்கே கரெக்டான ஒரு சூட்டபிள் இருக்கிறதா தோணுச்சு இன்னொன்னு என்னோட ஃப்ரெண்ட் சர்க்கிளில் வந்து ஒரு ஃப்ரெண்டு ஒருத்தர் இருக்காரு இஸ் எஸ்கே நிறைய பேர் காலேஜஸ்ல நிறைய எஸ்கே ஏகே அந்த மாதிரிலான இனிஷியல்ஸ்ல நல்ல ஞாபகம் வச்சுப்போம் இன்ஸ்பைட் ஆஃப் காலேஜ் முடிஞ்ச பிறகு கூட அதில் வந்து எனக்கு என் ஃப்ரெண்ட் சர்க்கிளே இருக்காரு இஸ் வெல் நோன் இன் தர் காலேஜ் அதனால எஸ்கே எஸ்கேன் இல்லை அது அதனால தான் எஸ்கேன்னு வச்சுங்களா இப்போ அம்ரன் போல நல்லா பொய்னே இருக்குது அது குறித்து அவர்களும் மில்ட்ரி மேன் இந்த படத்தில் நீங்களும் மில்ட்ரி மேன் ஸோ அந்த பாயிண்ட் ஆஃப் வியூ வச்சிங்களா அது இல்லாமல் இன்னொரு கொஸ்டின் என்னென்னா எந்த ஒரு வில்லனையும் வந்து இவ்வளோ நல்ல ஏன்னா வந்து தென் சென்னை வட வடசென்னையும் இருக்குது வட சென்னையில் வந்து வில்லனை காட்டுற விஷயம் வேறு மாதிரி காட்டுவாங்க தென் சென்னை வில்லன் மட்டும் எப்படி திருந்திடாரு பணம் வந்து திருந்திடலாமா இல்லை எந்த வில்லுன்னு சொல்றீங்க இல்லை உங்கள் கொஸ்டினுக்கு ஒன்னொடாகவே ஆன்சர் பண்ணிடுறேன் ஃபஸ்ட்டு விஷயம் யாரையும் புண்படுத்தணுன்றதுக்காகலாம் பேர் இதெல்லாம் சூஸ் பண்றது இல்லை அது வந்து அந்த கேரக்டர் ஞாபகம் இருக்கணும் இப்போ ஓவரால் நீங்கள் ஃபிலிம் பார்க்கும்போதே ஒரு சில இடத்துல கனெக்ட் ஆகலை அப்படின்னு யாராவது நினச்சிருந்தா கூட அது இன்னும் என்கேஜிங்காக எடுத்துகிட்டு போகணும் அப்படி தான் அது ரைட்டிங்லேயே நம்ம யோசிச்சது அந்த கேரக்டரை எப்படி அவங்க சீக்கிரமாக ஞாபகம் வச்சுக்க முடியும் அந்த விதத்தில் தான் அவங்களுக்கு அந்த இனிஷியல்ஸ் பேஸ்டு இது வைக்கிறோம் அடுத்த உங்கள் கேள்வி சார் ஆ அவங்க வந்து இப்போது ஒரு குரோயிங் அப் மேன் நம்ம நிறைய பேர் வந்து வாழ்க்கையில் பார்த்துருப்போம் நீங்களாக கூட இருக்கலாம் இல்லை உங்கள் குடும்பத்தில் யாராவதுனா இருக்கலாம் என்னென்னா ஒரு செகண்ட் இன்கம் இல்லைன்னா ஒரு சொத்து சேர்க்கணும் அந்த ஒரு ஒரு தொழில் தொடங்கணும் அப்படின்ற ஒரு ஆசை இருக்கும் அந்த ஆசைக்கு வந்து நம்ம ஒரு முயற்சி செஞ்சு போகும்போது பல தடைகள் இருக்கும் அதெல்லாம் தாண்டி அந்த அதை அச்சீவ் பண்ணும்போது அவர் கைவிட்டு போகிற மாதிரி ஒரு சில விஷயங்கள் நடக்குது அந்த கேரக்டரோட வந்து மெயின் எய்மே வந்து அந்த பார் செட் பண்ணும் அந்த இடத்த வந்து இன்னும் பெருசாக்கணும் அந்த மாதிரி ஒரு மைண்ட் செட்டில் தான் அவர் இருக்காரு அவர் வந்து லீகலாக எதுவுமே தப்பு பண்ணலை அது நீங்கள் நல்லா யோசிச்சிங்கன்னா போகணும் லீகலாக வந்து அந்த பிளேஸை அந்த கேங் எடுக்கிற வரைக்கும் அவர் எதுவுமே தப்பு பண்ணலை பார் ரன் பண்ணுறாரு அவ்வளோதான் வேற ஒன்றும் கிடையாது ஆனால் அந்த தொழிலுக்கு வந்து ஆபத்து வருது திருப்பி திருப்பி அவர் வந்து லீஸில் மாட்டிக்கிறார் ஒரு சிக்கலில் மாட்டிக்கிறார் இது வந்து எனக்கு மட்டும் இல்லை என்னோட ஃப்ரெண்ட் சர்க்கிளில் அவங்கக்கிட்ட ஒருத்தவங்க பர்சனலாக பேசும்போது ஆமாம் நான் அவர் தொழில் பண்ணேன் அது நஷ்டமாயிடுச்சு இல்லை அது வந்து இந்த மாதிரி படுத்துருச்சு இந்த அந்த மாதிரி அவங்க காரணங்கள் சொல்லும்போது அவங்க வந்து நேர்மையற்றவங்களாக இருக்க மாட்டாங்க நேர்மை இருக்கும் இருந்தாலும் அவங்களுக்கு அந்த வாய்ப்பு சரியாக கிடச்சிருக்காது இல்லை வேறு ஒரு விஷயங்கள் வந்து அவங்கள தடுக்கி விட்டுருக்கும் அது வந்து அவங்கள வந்து வேற ஒரு மாதிரி மாத்திடுது அப்படி ஆகிற ஒரு கேரக்டர் தான் நம்ம சொல்லியிருக்கோம் டோனி அவங்களோட கேரக்டர் அதனால் அவருக்கு எல்லோரும் சரியாக நடந்துருந்தால் அவர் நல்லவராவே இருந்திருப்பார் கரெக்டுங்களா மாஸ் மேனாக அவர் வந்திருக்க வேண்டிய அவசியமே இருந்திருக்காது அவருக்கு அது எல்லாருமே வந்து கிரே ஷேட் தான் சார் எல்லாருக்குமே வந்து பார்த்தீங்கன்னா நல்ல பக்கமும் இருக்குது கெட்ட பக்கமும் இருக்குது இல்லைங்களா ஸோ அந்த கிரே ஷேட் வந்து இன்னும் எப்படி டார்க்காக போகுது என்ன லைட்டாக போகுது அப்படி தான் இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா ஹீரோ கேரக்டர் இருந்தாலும் அவர் தப்பு பண்ணியிருக்காரு இல்லையா அதில் கேரக்டர் வைஸ் எல்லாருமே வந்து கிரே ஷேட் தான் அந்த சுச்சுவேஷன் தான் மோஸ்ட்லி எல்லாரையும் டிட்டர்மின் பண்ணுது சார் குட்டா பேடான்ற அந்த இது சார் ஒரே ஒரு நிமிஷம் சார் இதை மேம் ஏதோ ஒன்று கேட்டாங்க ஓகே மேம் ஓகே தேங்க் யூ சார் அது நீங்கள் யாரையும் புண்படுத்த விரும்பலன்னு சொல்லிட்டு இங்கே இந்த பக்கம்தான் புண்படுத்த வரணும்னு சொன்னிங்க முன்னாடியே சொன்னீங்க நான் நிறைய பேர்கிட்ட கதை சொல்ல ட்ரை பண்ணால் வாய்ப்பு வைக்கணும் ஒரு வேளை நீங்களே சொல்லுங்கள் ஏற்கிட்ட நீங்கள் நிச்சயமாக ட்ரை பண்ணியிருக்க மாட்டீங்க எஸ்கேட்டை ட்ரை பண்ணி அது முடியாதனால தான் அந்த கேரக்டருக்கு எஸ்கேன்னு பேர் வச்சிங்களா அப்படிங்கிறது ஒரு சின்ன இல்லை சார் இல்லை அதாவது நம்ம ட்ரை பண்ணது அதாவது ஒரு ஆஸ்தான குருவாக யோசித்தது வந்து கமல் சார் தான் ஃபஸ்ட்டு வந்து கமல் சார் அவங்க ஆஃபீஸில் போயிட்டு கமல் சார் ஆஃபீஸில் போய்ட்டு லெட்டர் மட்டும் கொடுத்துட்டு வந்தோம் அதாவது இந்த மாதிரி ஃபிலிம் மேக்கிங் ஆசை இருக்கு அந்த மாதிரியான விஷயங்கள் தான் இன்னும் எதிர்பார்க்கல கண்டிப்பா ஏன்னா அவங்களுக்கு இந்த மாதிரி ஆயிரம் லெட்டர் வரும் நிறைய பேர் அப்ரோச் பண்ணுவாங்க அதனால வந்து அவங்களுக்கு ஒரு குரு வணக்கம் மாதிரி கொடுத்துட்டு வந்துட்டோம் மத்தபடி ஒன்றும் இல்லை ஆனா மைண்ட்ல எழுதும் போது யோசிப்போம் இல்லைங்களா நான் வந்து கமல் சார் வச்சு எழுதணும் ரஜினி சாரை வச்சு எழுதணும் அப்படிதான் ஏன்னா நான் க்ரோ அப் ஆகும்போது அவங்க தான் பிக்கஸ்ட் ஐகான் அந்த அந்த மைண்ட் தான் எழுதும் மற்றபடி இந்த இதில் சொல்கிற மாதிரி தான் நெகட்டிவ்னு எதுவும் பிடிக்காததுன்னு எதுவும் கிடையாது சார் அவர் ஏன் எஸ்கே கேஸ் நான் அதெல்லாம் விட்டுடுறேன் அப்படின்றார் ஒரு போலீஸ்காருங்க அப்படி செய்ய மாட்டாங்களே உண்மாதா உண்மைதான் நீங்கள் சொல்கிறது ஆனால் இது ஃபிக்ஷனல் சொல்லிட்டோம் இல்லைங்களா அந்த ஒரு பாயிண்ட்ல அவருக்கு வந்து ஒரு இரண்டாவது வாய்ப்பு உனக்கு வழங்கப்படுது அந்த மாதிரியான ஒரு அவர் அனலைஸ் பண்ணதில் அவங்க தெரியுது இறந்தவங்க எல்லாருமே வந்து ஒரு இவங்களோட மோசமான கேரக்டரு அப்படின்றத அவர் அவர் ஜட்ஜ் பண்ணுற மாதிரியான ஒரு ஃபிக்ஷனல் கேரக்டராக தான் நம்ம ஹீரோயின் ஹீரோன்ட்டு கொடுங்க ஒரு கேள்வி மேடம் உங்களை தமிழ் பொண்ணுன்னாங்க ஆனால் ஏன் மலையாள கெட்டப்பில் வந்திருக்கீங்க தமிழ் பொண்ணுன்னா நம்ம வாய்ப்பு தரமாட்டாங்க அப்படிங்கிற நல்லா அழகாக இருக்கீங்க நல்லா நடிச்சிருக்கீங்க வாழ்த்துக்கள் இந்த கேள்விக்கு போச்சு

டைட்டில்ஸ் முடிஞ்சு படம் ஸ்க்ரீன் பிளே அன்ஃபோல்ட் ஆக ஆக படம் வந்து அன்ஃபோல்ட் ஆக ஆக க்ரைம் கான்டென்ட் தான் கொஞ்சம் அதிகமாக தெரிஞ்சுது அஃப்கோர்ஸ் எமோஷனல் கான்டென்ட் இருந்தது அந்த குழந்தை சமாச்சாரம் அப்புறம் அவங்க இந்த பாசம் உங்கள் ரோல் அவங்க ரோல்லாம் பட் இருந்தாலும் ஒரு அண்டர்லைனிங் அண்டர் கரண்ட் வந்து ஒரு பார் நடத்துறத பற்றியே முக்கியத்துவம் கூட அதிகமாக கொடுக்கப்பட்டிருந்த மாதிரி ஒரு ஃபீல் வந்தது அண்ட் ரேப்பில் பார்க்கும்போது ஒரு க்ரைம் த்ரில் இருந்ததை தவிர எமோஷ்னல் கான்டென்ட் கொஞ்சம் இட்டுக்கோ பேக் சீட் அது வந்து வந்து படம் எடுக்க எடுக்க நடிக்க நடிக்க நடந்த ஒரு நிகழ்வா இட் வாஸ் ஆல் அல்லதுன்றதுக்காக இல்ல லோகேஷ் கனகராஜ் அவங்களோட மேக்கிங் பிடிக்கும் வெற்றிமரன் சார் அவங்களோட மேக்கிங் பிடிக்கும் அண்ட் அவங்க மாநகரம் வந்து ஒன் ஆஃப் த கிரேட்டஸ்ட் இன்ஸ்பிரேஷன் இப்போ நம்ம அதே மாதிரி அவங்க ட்ரை பண்ணணும் வந்து இதுல தான் ஃபார் எக்ஸாம்பிள் அது மாதிரி ட்ரை பண்ணி முடியாம போனது என்னன்னா காமெடி இந்த படத்துல ரைட்டிங்லேயே எங்களால் உள்ள நுழ்த்த முடியல ஆமாம் இப்போது ஆறுபாலா அவங்களோ இல்லை திலீபன் அவங்களையோ கூட வச்சு இப்போ இவங்க திலீபன்லாம் கூட வந்து இன்னொரு மூவியில் சாரி திடீர்னு நம்ம நேம் ரீகலெக்ட் ஆகலை இவங்க சுசீந்திரன் அவங்களோட மூவியில ஒரு நல்ல காமெடி ரோல்ஸ்லாம் நல்லா பண்ணியிருப்பாங்க சின்னதாக வந்தாலும் நச்சின்ன காமெடி இருக்கும் அது அந்த மாதிரி தான் இதான் பண்ணணும்னு ரைட்டிங்கில் ட்ரை பண்ணோம் ஈவன் மேக்கிங் அப்போ கூட டியூரிங் தி செட் கூட ட்ரை பண்ணோம் மேக்கிங்கில் என்னன்னா அங்கே போகும்போது லொக்கேஷன்ல என்னென்ன சேலஞ்சஸ் வருதோ அது எல்லாமே நம்மளை மறக்கடிக்க செய்யுது அந்த மாதிரி அன்லெஸ் அது பேப்பரில் இல்லைன்னா அது அங்கே ரொம்ப நேரம் என்னான்ஸ் பண்ணுறதுக்கான அந்த டைம் கிடைக்காது அங்கே அந்த பிரச்சனைகள் எனக்கு இருந்துச்சு அதனால அந்த காமெடி இது பண்ண முடியல வேறு ஸ்த்ரில்லர் அட்லீஸ்ட் ரைட் பண்ணது என்னவோ அது எடுத்துகிட்டு வந்தோம் வெறும் ஃபேமிலி ட்ராமா மட்டும் எடுத்தால் அது அகெயின் ட்ராமா மாதிரி மட்டுமே இருக்கும் எல்லாருக்கும் வந்து ஒரு அட்டென்ஷன் கிராபிங்காக இருக்காதுன்றதுனால தான் வந்து டெஃபினெட்லி என் இன்னொன்று நான் ஆக்ஷன் த்ரில்லர் ட்ராமா தான் எனக்கு வந்து ஆஸ் அ ஆடியன்ஸ் நான் பார்க்க விரும்புகிறதே அதுதான் என்னோட சோனரே வந்து கொஞ்சம் அட்வென்ச்சர் ஒரு ஆக்ஷன் த்ரில்லர் அந்த மாதிரி பெர்ஸ்பெக்டிவ் தான் பார்ப்பேன் ஆனால் அதுலேயும் ஒரு எமோஷ்னல் கன்டென்ட் இருக்கணும் சம்திங் இட் ஆஸ் டு யூனோ கனெக்ட் டு அஸ் அப்போ தான் வந்து அது லாங் ரன்லேயும் இருக்கும் நம்ம மைண்டில் இருக்கும் அப்படின்றது தான் என்னோடய இல்லைங்க சார் இல்லைங்க சார் சார் இப்போது ஐம்பது தேட்டரு ஐம்பது தேட்டர்களுக்கு ட்ரை பண்ணிகிட்ருக்கோம் தேட்டர் லிஸ்ட்டு இன்றைக்கி மதியம்தான் வரும் அதுக்கான ஒர்க்கும் ஓடிட்டுருக்கு ஆக்சுவலி அதான் டெலிவரி அண்ட் தேட்டர் லிஸ்ட்லாம் அதில் பார்க்க வேண்டிய வேலை இருக்குது ஏ தை இலங்கை சார்க்க வரும் சார் நீங்கள் இப்போ பாதி அந்த ஜேனரில் வந்து அவங்க கூடலாம் படம் பண்ணியிருக்கீங்க இப்போ இவங்க கூட படம் பண்ணும்போது என்ன ஏன்னா இவங்க ஃபுல் ஃபுல் அண்ட் ஃபுல் டீம் வந்து புது டீம் சரிங்களா அவ் அவர் வந்து மியூசிக் ஆக்டராக வந்து டேரக்டர் அண்ட் ப்ரொடியூசர் ஆகிட்டார் இப்போ நான் இவர் வந்து டேரக்டர் அண்ட் ப்ரொடியூசர் எப்படி உங்களை ஹேண்டில் பண்ணாங்க ஏன்னா நீங்கள் ஒரு சீனியர் சரிங்களா இப்போ பார்த்து சொல்லியிருக்காரு இவர் மட்டும் நம்மளால் கொஞ்சம் ஹேண்டில் பண்ண முடியாதுன்னு சொல்லி ஒரு ஸ்டேஜ்லேயே சொல்லியிருக்காரு எப்படி எப்படி பண்ணிங்க சார் அதுக்கு முன்னாடி இன்றைக்கி ஒரு கேள்வி கேட்டிருந்தீங்க ரொம்ப பிடிச்சிருந்தது எஸ்கேன்னு பேர் வச்சிங்களேன் ஏன் அப்படின்ட்டு சார் கேட்டுருந்தாங்களா அவர் எஸ்கே போ ஏகே வந்துருச்சு நான்கு காலேஜ் இகேன் வைக்காமல் இருந்தார் ஏன்னா இளம்போக்குமென்னு நேம் பேராயிட்டேன் நான் வந்து இவர்கிட்ட கேட்டேன் இவர் வந்து என்னை இந்த கதாபாத்திரத்துக்கு என்னை கேட்டபோது நான் அவர்கிட்ட கேட்டேன் எப்படி நீங்கள் வந்து என்னை தேர்ந்தெடுத்தீங்க ஏன்னா நான் வந்து என்னோட அறுபது வயசில் நான் முதல்ல அறிமுகமான படம் வந்து சிவகுமாரின் சபதம் அந்த முதல் படத்தில் ஆதிக்கு தாத்தாவான் நான் பண்ணேன் ஒரு நீள கதாபாத்திரம் அது வந்து கிராமத்தில் ஒரு நெசவாளியோட கதாபாத்திரம் வேஷ்டி சட்டையோட அதில் என்னை பார்த்துட்டு எப்படி வந்து நீங்கள் இந்த மாதிரி ஒரு டோனின்னு ஒரு பாருக்கு வந்து என்னை நீங்கள் தேர்ந்தெடுத்தீங்கன்னு கேட்டேன் இப்போ சொன்னால் இல்லை நான் உங்களுக்கு ஃபேஸ்புக்கில் ஃபாலோ இருக்கேன் சார் உங்களுடைய மற்ற ட்ரெஸ் ரெகுலராக ட்ரெஸ் பண்ணுற ஸ்டெயில் உங்களுடைய அந்த ஐக்கானெலாம் பார்த்து எனக்கு பிடிச்சிருந்தது எனக்கு தேவை நான் என்ன கேட்குறேனோ அந்த கதாபாத்திரத்தை உங்களால் கொடுக்க முடியும்னு நம்பிக்கை எனக்கு இருந்தது நீங்கள் வாங்க அப்படின்னு சொன்னார் அதுக்கப்புறம் தான் நான் போனேன் அது வேறு ஆதி வந்து என்னுடைய நண்பர் அதனால் அந்த இடம் வேறு இந்த இடம் வந்து இவங்க ரொம்ப நல்லா நடத்துனாங்க இப்போ சினிமாவில் வந்து அது சீனியர் அதெல்லாம் இருக்கட்டும் பட் ஒன்றா சேர்ந்து அது ஒரு டீம் ஒர்க் தான் எல்லாமே டீம் ஒர்க்கு ஒரே ஒரு விஷயம் மட்டும் இவர் பற்றி சொல்லணும் எனக்கு வந்து இவர் அடுத்த நாள் அல்லது அதுக்கு அடுத்த நாள் என்ன காட்சி எடுக்க போகிறாங்களோ அந்த காட்சியை வந்து இவரும் இவருடைய நண்பர்களும் நடித்து மொபைலில் வந்து அதை வந்து ஷூட் பண்ணி அதை வந்து லேப்டாப்பில் கொண்டு வந்து எங்கள்கிட்ட கம்பேர் நான் ஷார்ட் பொறுத்த மொழி தான் இன்றைக்கி எடுக்க போகிறோம் இதை இந்த கேரக்டர் தான் நீங்கள் பண்ணுறீங்க உங்களுக்கு மாட்ருன்னு ஸோ என்ன வேணும் அப்படின்னு கேட்குறதுல அவர் வந்து ரொம்ப தெளிவாக இருந்தார் அதனால அவர் என்ன கேட்டாரோ அது கொடுக்கறது வந்து எங்களுக்கு ரொம்ப எளிதாக இருந்தது கிரிக்கெட் கேமில் பற்றி காட்டிருக்கீங்க காட்டியிருக்காங்க அதில் வந்து தெளிவான ஒரு விஷயத்த சொல்லவே இல்லை ஏன்னா யார் என்ன கேமிங் பண்ணுறாங்க யார் என்ன பண்ணுறாங்க யார் பெட் பிடிக்கிறாங்க அது காட்டவே இல்லை ஒரு ஏன் அது மாதிரி கொஞ்சம் தெளிவுபடுத்தி இருந்தால் இன்னும் கொஞ்சம் நல்லா இருந்திருக்குமே இல்லை அது ஒரு பெரிய கேம் அது பின்னாடி பெரிய ஹிஸ்ட்ரி இருக்கு அதில் இவர் ஒரு போர்ஷன் தான் எடுத்துக்கிட்டார் அதில் வந்து பிரதானமாக எடுத்துக்கிட்டது வந்து இந்த டோனி டோனி பார்ங்கிற ஒரு இடம் அந்த பாரில் வைத்து என்ன செய்கிறாங்க அந்த பார்ல இருக்கக்கூடிய பின்னாடி இருக்கக்கூடிய குடும்ப சிக்கல்கள் இந்த கதாபாத்திரம் என்ன கஷ்டப்படுதுன்னு காமிக்கிறது மட்டும்தானே தவிர அதையே பிரதானமாக வச்சு பேசணும்னு அதை எடுக்கல மேபி அதனால் அந்த டீட்டெயில் போகாமல் பார் வச்சுருவாங்க எல்லாருமே குடிப்பாங்க ஹீரோ மட்டும் குடிக்காதே காட்டியிருக்காங்க டோனியும் குடிக்கலையே சார் கத வந்து கொரோனா டயத்துல அப்போ பார்லாம் அலௌட் இருந்ததா அதே மாதிரி கிரிக்கெட் மேட்ச் கூட நடந்த மாதிரி எனக்கு தெரியல துபாயில சார் அதை தான் சொல்லியிருக்கோம் ஆக்சுவலி பாத்தீங்கன்னா டூ தௌசண்ட் நைன்டீனில் இருந்து நீங்க அந்த டைம்லைன் நோட் பண்ணீங்கனால தெரியும் நம்ம ஃபர்ஸ்ட் கோவிட் லாக்டவுன் அதெல்லாம் சொல்கிறோம் இல்லைங்களா அதுக்கப்புறம் அது நடக்காத மாதிரியும் ஸ்டாப் பண்ணிட்ட மாதிரியும் தான் சொல்றோம் தான் அந்த ஃபர்ஸ்ட் பிளான் பண்ற அந்த மாஸ்க் டீம் இருக்காங்க இல்லைங்களா அவங்க வந்து அப்செட் ஆகிறதுக்கு ரீசனே அதான் அந்த அந்த பசங்களும் வந்து ஒரு ஒருத்தங்களா வெளியில் வர்றதுக்கு காரணம் என்னென்னா அந்த கையில் இருக்கிற காசு எல்லாமே வந்து தீந்து போகிறதுனால தான் அவங்க வந்து செகண்ட் லாக்டவுன் வரைக்கும் காத்திருந்து அதுக்கப்புறம் வராங்க அதுவும் வேறு வழி இல்லாமல் கையில் காசு இல்லாமல் அந்த மாதிரியான இது தான் நம்ம சொல்லியிருக்கோம் அது மாதிரி இதில் நடிச்ச எல்லாருமே ரொம்ப பொறுக்கி எடுத்து பண்ண மாதிரி இருந்தது அதுவும் அந்த இவர் இருக்கிறாரு இவர் அந்த எஸ்கே கேரக்டர் அவர் போலீஸு சார் இளங்கோ சார் தெரியும் நமக்கு வேறு லெவலில் எல்லாருமே பண்ணிடுறீங்க இந்த கதை எழுதுகிறப்பே இவங்க தானே யோசிச்சிங்களா இல்லை இல்லைங்க அப்படி இல்லை அதான் கதை எழுதும்போது நாம் ஸ்க்ரீனில் பார்த்து யாரை வேந்தோமோ அவங்கள வச்சு தான் எழுதும் அப்போ வந்து இவங்கள பற்றி எல்லாரையும் பற்றியுமே தெரியாது அப்புறம் ஆர்டிஸ்ட் ஒன்று ஒன்றா நம்ம சூஸ் பண்ண சர்ச் பண்ணும்போது அதுக்கப்புறம் யாரை வச்சு பண்ணால் பெட்டராக இருக்கும் நம்மளோட என்ன நம்மளால் எவ்வளோ ரீச் பண்ண முடியுது அப்படி பார்த்து தான் பண்ணோம் அப்படி பண்ண பல முயற்சிகளுக்கு அப்புறம் தான் வந்து இளங்கோ சார் ஆகட்டும் நிதின் மே மேத்தா சார் ஆகட்டும் எங்கள் எல்லாேருமே வந்து ரீச் பண்ணது கொஞ்சம் லேட்டு தான் ஆக்சுவலி நம்ம பல அப்புறம் தான் வந்து இவங்க எல்லாமே கிடைச்சாங்க வச்சனோ அந்த மாதிரி தான் அவங்க அவங்களோட ஒர்க்கை பார்த்து யா இந்த டைமில் வந்து நான் வாசு சாருக்கு வந்து தேங்க் பண்ண விரும்புகிறேன் அவங்க அவங்க மூலியமாக தான் வந்து டீமில் நிறைய பேர் வந்து ஆசைப்படானாங்க அவங்க இது டமரி மீடியாவில் கூட ஈபியாக இருந்தாங்க அவங்களுக்கு இந்த இந்த டைமில் நன்றி சொல்லியிருக்கிறேன் யா தேங்க்யூ அந்த மேடம் கேரக்டர் ஹீரோயின் எல்லாமே நல்லா பொருத்தமாக பண்ணியிருக்கிறாங்க

அவங்க சாங்க்க்கு ஒர்க் பண்ணாங்க பேக்ரவுண்ட் மியூசிக் ஒர்க் பண்ணது ஜென் மார்டின் அவங்க பண்ணாங்க ரொம்ப நல்லா வந்திருக்கு நீங்கள் கேட்டிருப்பீங்க தேங்க் தேங்க்யூ ஸோ மச் பாலிவுட்லாம் பண்ணிருக்காரு தமிழ்ல வந்து அவர் பண்ணும் போது சில விஷயம் வந்து அவரை வந்து ரொம்ப நல்லவரதான் காட்டியிருக்கீங்க கடைசியாவே அவரை ஏன்னா அவர் நல்ல ஒரு ஆக்டர் நல்லது இல்லை கையை விட்டுருந்தாலும் சரி எது பண்ணாலும் அவ்வளோ ஆக்ஷன் இருந்தது கடைசி அவன் ஏன் அவள் ஏன் அவர் நல்லவரை காட்டினீங்க அவரை வந்து கொஞ்சம் ரெக்கார்டாகவே காட்டி அனுப்பிச்சிருக்கலாமே இல்லை அடே யாராக இருந்தாலும் கல்லுக்குள் ஈரம் இருக்குன்றது கடைசி வரைக்கும் லாஸ்ட் தான் கல்லுக்குள் ஈரம் வருமா அதுக்கு முன்னாடி வராதா இல்லை கல்லுக்குள்ளே தானே ஈரம் அதாவது அந்த கோர் டச் பண்ண உள்ள வந்து இருக்கு அவர் உள்ள வந்து அவர் நல்ல மனுஷன் தான் யா யா ஜஸ்ட் Uh, first of all, the story demanded that that I have to be a negative shade and then have some human factor inside me. Uh, actually, villains are not bad, they are always good. If you see outside the screen, life, I think most humble persons are villain only. I believe. <laughs> and if you see old uh, villains, Amrish Puri. Uh, even in Tamil industry, Tamil industry also. Yes. Namyasar is there, and if you see anybody who is doing grey shades, they are always good at heart. I don't know this, but people give a tag that I, uh, like most of the movies which I have done in uh, Telugu, uh, I have been doing antagonist only. I have done villains only. But yes, I am open to everything. I can uh, give a grey shade also, and I can be a positive thing also. But uh, my looks and my I think my body language demands from everyone that I should do a negative negative character. but I do I love doing negative characters because the best part of negative character is you have got very less of time to show your skill. now out, out of two hours, three hours you will be getting five minutes, 10 minutes, 15 minutes, maximum 20, 25 minutes in that you have to prove yourself. So I believe it's a tough job. பட் ஐ லவ் இட் ஐ லவ் பீங் வில்லன் அதர் லாங்குவேஜ் தெலுங்குல நிறையா ஃபிலிம் பண்ணியிருக்கீங்க இந்த படத்தில் ஒரு நியூ டேரக்டர் நியூ டீம் கூட பண்ணது உங்களுக்கு எக்ஸ்பீரியன்ஸ் எப்படி இருந்தது படமும் கொஞ்சம் நல்லா இருக்குது உங்கள் கேரக்டர் எக்ஸ்பார்டினரிடன் அபவுட் சிக்ஸ் தெலுங்கு மூவிஸ் நாவ் அண்ட் நெக்ஸ்ட் ஒன் இஸ் கம்மிங் இன் ஜன்வரி வித் பாலகிருஷ்ணா சார் so i had already done akhanda and all in that i played main villain he gave me a call the director Aranga gave me a call i did not know him i did not know who he is but he just told that he is a new person and he is passionate about making movies and he just depicted the story and my character which i liked and uh, as for the actor what does he want he does not want whether it should be a very old director or a new director if the story is good and you are happy with what you are doing i think new or old doesn't matter it is always uh, you are always open to all good uh, good uh, characters i believe good story is good character that matters so uh, and uh, you have seen it and before this also i had seen the clips what he had made and for the first time what he's directed he's doing producer also he's doing uh, uh, the hero also tremendous job tremendous job and on the sets i would say he was the sweetest person because uh, he never let anybody be very disgruntled about anything all your demands were met he very very sweet person whatever the story demanded and uh, he was very very clear about it what he wanted it is not that that I have worked in six seven movies and I cannot throw my weight on him. He is very, very clear about his vision that this is what is supposed to be done. And I believe that should be the thing. Because he is the captain of the ship. He is seeing the broader picture. I will be looking at